ஒரு கேஸ் வந்து 8 வருடங்களாக நடந்து இன்றைக்கு ஒரு பிடிவாரண்டு கொடுக்கக்கூடிய நிலைமைக்கு latha rajinikanth தள்ளப்பட்டிருக்கார். தன் மகளுடைய எக்ஸிபிட் மூவியை Rajini தன் சொந்த பேனரில் தயாரிச்சிருந்தாருன்னா இப்ப எந்த பிரச்சனையும் கிடையாது. இவ்வளவு பெரிய செல்வந்தரா இருக்க ஒரு Rajiniக்கு வந்து 6.2 கோடின்றது ஒரு சாதாரண விஷயம். ஆனால் ஒரு விஷயத்தை நீங்க இதுல புலப்படுறதை பார்க்கணும். THIRAI MOZHI நேயர்களுக்கு வெங்கடேஷின் பணிவான வணக்கங்கள். காய்ச்ச மரத்தில் தான் கல்லடிப்படும் அப்படின்னு ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த பழமொழி வந்து இன்னைக்கு rajinikanth குடும்பத்தை துரத்துகிறது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா, தொடர்ந்து rajinikanthுடைய குடும்பத்தில் ஏதோ ஒரு சர்ச்சைகள் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. அது மீடியா வெளிச்சுக்கு வந்து கொண்டே இருக்கிறது. ஏற்கனவே rajinikanth வந்து தன்னுடைய ராகவேந்திரா கல்யாண மண்டபத்திற்கு வந்து வரி கட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லி கோர்ட்ல ரிட்டு போட்டு, கோர்ட் வந்து தமிழ் இந்தியாவில் பிறந்த எல்லா மக்களும் சமமான மக்கள் தான், நீங்க கார்பரேஷன் வரி கட்டிதான் ஆகணும்னு கூட்டு போட்டோம்னா மறுபடியும் அவர் அந்த வரியை கட்டினாரு. rajinikanthுடைய மனைவி latha rajinikanth வந்து ஆசிரமம் ஒரு பள்ளிக்கூடத்தை வந்து வேளச்சேரியில் நடத்தியிருந்தாங்க. அந்த பள்ளிக்கு வந்து வாடகை தர மாட்டேன்றாங்க, காலி பண்ண மாட்டேன்றாங்கன்னு சொல்லி அவர்கள் கோர்ட்டு மூலம் நீதி பெற்று இந்த பள்ளிக்கூடத்தை நீங்க இம்மீடியா காலி பண்ணி தரணும்னு சொல்லி கோர்ட்டுல ஒரு குட்டு வாங்கினாங்க. அது தன்னுடைய மகளான ஐஸ்வர்யா வீட்டுல வந்து பல பவுன் நகை வந்து காணாம போயிடுச்சு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சு அந்த நகையை தேடி போன வேலைக்காரி இங்கிலாந்துல ஒரு பெரிய வீட்டே கட்டியிருக்காங்கன்னு ஒரு சர்ச்சை இருந்தது. தன்னுடைய சம்பந்தின்னு சொல்லுகிற தனுஷுடைய அப்பா கஸ்தூரி ராஜா வாங்கிய கடனுக்கு rajinikanth தேவையில்லாம போத்ரா அப்படின்ற ஒரு பினான்சியல் உள்ள வைத்து rajinikanthுடைய சம்பந்தின்ற ஒரே காரணத்துக்காக நான் கஸ்தூரி ராஜா பணம் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி அவர் கோர்ட்ல சொல்லி அதுவும் பிசு பிசுத்து போகுது. எதுக்கு இவ்வளவு விஷயங்கள் நான் பட்டியலிட்டு சொல்றேன்னா, இவ்வளவும் rajinikanthுடன் பணம் இருக்கிறது, புகழ் வெளிச்சம் இருக்கிறது, இவ்வளவும் இருந்து இந்த மாதிரி சர்ச்சைக்கான விஷயங்கள் ஒரு குடும்பத்தில் தொடர்ந்து துரத்தப்படுகிறது. இதற்கெல்லாம் வந்து ஒரு முத்தாய்ப்பா வச்சத ஒரு கேஸ் வந்து 8 வருடங்களாக நடந்து இன்றைக்கு ஒரு பிடிவாரண்டு கொடுக்கக்கூடிய நிலைமைக்கு latha rajinikanth தள்ளப்பட்டிருக்கார். அந்த கேஸ் வந்து 2014 rajinikanthுடைய மகள் சௌந்தர்யா வந்து 2D படிப்பு படிச்சதாலும் கிராபிக்ஸ் பத்தி படிப்பு படிச்சனாலும் அதை வைத்து ஒரு படம் எடுக்க வேணும்னு சொல்லி அவங்க எடுக்கப்பட்ட படம் தான் கோச்சடையான ஒரு படம். அந்த படத்தை எடுத்தது வந்து கதை எழுதுறவர்னா KS Ravikumar தான், டைரக்ட் பண்ணது சௌந்தர்யா டைரக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த படத்துல வந்து இறந்து போன நாகேஷை உருப்பிச்சு கொண்டு வந்தாங்க. இதெல்லாம் வந்து அந்த டைம்ல வந்து மிக பிரமாதமா பேசப்பட்டது. தீபிகா படுகோன், சரத்குமார் இன்னும் பல நட்சத்திர பட்டாங்க நடிச்சிருந்தாலும், நாசர் இன்னும் பல பேர் நடிச்சிருந்தாங்க. AR Rahman இசை அமைச்சிருந்தாங்க. Rajiniயை ஒரு 2D வடிவில வந்து மிக 3D வடிவிலும் 2D வடிவிலும் மிக பிரமாதமா காமிச்சு ஒரு 3D வடிவில் Rajiniயை பார்த்தா எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு ஆச்சரியப்படக்கூடிய ஒரு செயலை வந்து முதல் படத்தில் தம் முத்திரையை பதிச்சாங்க சௌந்தர்யா. ஏற்கனவே சௌந்தர்யா வந்து சிவாஜி படத்துல ஒரு 2-3 சீன்லாம் அவங்க ஒர்க் பண்ணிருக்காங்க. அந்த rajinikanth laptop use பண்றப்ப கூல் படி கூல் அப்படின்றலாம் ஒரு கிராபிக் சீன்லாம் வரும். அதெல்லாம் வந்து அவங்க தான் ஒர்க் பண்ணி கொடுத்தாங்க. இதனால இந்த படத்தை எடுக்கலாம்னு முடிவு பண்ணிட்டு அந்த படத்தை அவங்க ஸ்டார்ட் பண்றாங்க. நட்சத்திர பட்டாளம் இந்தியில இருந்து ஜாய் ஷெரப் வராரு, சரத்குமார் வராரு, தீபிகா படுகோன் வராங்க, இன்னும் பல நட்சத்திர பட்டாளங்கள் இந்த படத்துல ஆதி முதற்கொண்டு குவிந்திருந்தாலும் அந்த படம் அவர்கள் எதிர்பார்த்த வெற்றியை பெறவில்லை. அவங்க நினைச்சது rajinikanthுக்கு வந்து இந்த குழந்தை ரசிகர்கள் தான் இருக்காங்க, குழந்தை ரசிகர்கள்லாம் வந்து இந்த 3D animation படத்தை ரசிப்பாங்க. அந்த வகையில் rajinikanth ஒரு குறிப்பிட்ட கம்பினால் கால் ஷீட்டை வாங்கி அதை வச்சு பிரம்மாண்டமா படைச்சா ரஜினி மக்கள் மனதில் கொண்டு போய் சேர்த்துடலாம். இது அப்போ வந்து வெளிநாட்டுல இருக்கக்கூடிய ஹாலிவுட் படமான 3D படங்கள்லாம் ஹிட் ஆயிட்டு இருக்க சமயம். இதை வைத்தான் அவங்க பண்ணாங்க. ஒண்ணு. ரெண்டாவது, தான் படித்த படிப்புக்கு ஏத்த மாதிரி ஒரு படத்தை எடுக்கணும்னு அவங்க ஆசைப்பட்டு இது பண்ணாங்க. அவங்க பண்ண மிகப்பெரிய ஒரு தவறு என்னன்னா, தன் மகளுடைய எக்ஸிபிட் மூவியை ரஜினி தன் சொந்த பேனர்ல தயாரிச்சிருந்தாருன்னா இப்ப எந்த பிரச்சனையும் கிடையாது. அவர் சொந்த பேனர்ல தயாரிக்க முன் வராதனால இந்த படத்தை தயாரிப்பதற்கு மீடியா ஒன்னு அப்படின்னு கம்பெனியை சேர்ந்த முரளி அப்படின்ற ஒரு முன் வராரு. முன் வந்து அவங்க படத்தை தயாரிக்கிறாங்க. படத்தை ப்ராசஸ் போயிட்டு இருக்கப்ப இந்த மீடியா ஒன் முரளி வந்து இந்த படம் தயாரிக்கிறப்ப ஏற்பட்ட இடைவெளினால ஃபண்ட் இல்லாதனால அவர் வந்து ஒருத்தர்த்த கடை வாங்குறாங்க. யார்கிட்ட கடை வாங்குறாங்கன்னா, ஆர்ட் பீரோ அப்படின்ற ஒரு கம்பெனியில போயிட்டு, பெங்களூர் பேஸ்டான அந்த கம்பெனில போயிட்டு அபிச்சந்திரன் அப்படின்றவர்கிட்ட போய் 6.2 கோடி கடன் வாங்குறாங்க. இப்ப இந்த மீடியா ஒன் முரளி என்ன பண்றாருன்னா, கடன் வாங்குறப்ப அவர் வந்து மீடியா ஒன் முரளியை நம்பி 6 கோடி கொடுக்க முடியாது, ரஜினியோட ஒரு 3D படமா இருந்தாலும் இது வந்து பெரிய மார்க்கெட்டா வருமானதுல ஒரு பயம் இருப்ப அவங்க என்ன சொல்றாங்க, ரஜினி குடும்பத்தை சேர்ந்தவர்கள் யாருன்னா கேரண்டியா சைன் பண்ணா நான் பணம் தரேன் அப்படின்னு சொன்னதுனால ரஜினி குடும்பத்தை சேர்ந்த தன் மகளுடைய முதல் படம் வந்து ஒரு தோல்வி படமாகவோ நின்று போகக்கூடாது அப்படின்னு ஒரு பயந்து latha rajinikanth வந்து கேரண்டியா சைன் பண்ணி அதுல போறாங்க. இந்த படம் எதிர்பார்த்த வெற்றியை பெறவில்லை, படம் தோல்வி அடையுது. இப்ப இந்த 6.2 கோடி யார் தரணும், மீடியா ஒன் முரளி தரணும்னு சொல்லி மீடியா ஒன் முரளிக்கு மிகப்பெரிய ஒரு ப்ரெஷரை பண்றாங்க. மீடியா ஒன் முரளி வந்து என்கிட்ட பணம் இல்லைன்னு கையை விரிக்கிறாரு. அவர் ஜெயிலுக்கு போனாரா ஊரை விட்டு போனாரா தெரியல. அதற்கு அடுத்தாப்புல கேரண்டரா சைன் பண்ணாருன்னா latha rajinikanth. மீடியா ஒன் முரளி வந்து ஜெயிலுக்கு போக தயாரா இருக்கிறதுனால கேரண்டி போட்ட நீங்க வந்து பணத்தை செட்டில் பண்ணுங்கன்னு சொல்லி latha rajinikanth அழுத்தத்தை 8 வருடங்களா கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்க வாய்தாவா வாய்தாவா வாங்கி சுப்ரீம் கோர்ட்ல போய் டைரக்ஷன்லாம் வாங்கினாங்க. இப்ப என்ன பண்ணாங்கன்னா ஒரு 2-3 வாய்தாக்கு அவங்க ஆஜராகிறதுனால கர்நாடக உயர்நீதிமன்றம் பிடிவாரண்டு கொடுத்துட்டாங்க. இந்த பிடிவாரண்டுக்காக அவங்க போய் ஆஜராக போயிருக்காங்க. அப்ப முன்ஜாமீன் அவங்க கொடுத்துட்டாங்க. அவங்க போற டைம்ல பாத்தீங்கன்னா தலையில முக்காடு இட்டு போட்டதுதான் இன்று இப்ப சர்ச்சைக்கான ஒரு விஷயமாகுது. ஏன் அப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, மிகப்பெரிய ஒரு குற்ற செயலை செஞ்சுட்டோ, ஊழல் வழக்குல செஞ்சுட்டோ, பாலியல் சம்பந்தமான குற்றங்கள் செஞ்சவர்கள் தான் தன் முகத்தை மூடி மறைச்சு கோர்ட்டு நீதிமன்றத்துக்குள்ள போவாங்க. இவங்க வந்து ஒரு படத்துக்கு கேரண்டியா தன்னுடைய மகளுக்காக கேரண்டி சைன் பண்ணதுக்காக ஏன் முக்காடு போட்டு போனாங்க அப்படின்ற ஒரு பிரச்சனையை எழுப்புறப்ப, இல்ல இல்ல அந்த வெயில் அதிகமா இருந்துச்சு அதனால முக்காடு போட்டு போட்டு வந்தேன்னு சொல்லி இந்த விஷயத்த பிரஸ்ல அவங்க முன்வைக்கிறாங்க. நம்ம என்ன விஷயத்தை முன் வைக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, rajinikanthன்றவர் மிகப்பெரிய ஒரு செல்வந்தர், கிட்டத்தட்ட 200 கோடி படம் வாங்குறாரு. இன்னைக்கு ஜெயில இருக்கலாம், அவர் 200 கோடி சம்பளம்னு சொல்றாங்க. இவ்வளவு பெரிய செல்வந்தரா இருக்க ஒரு ரஜினிக்கு வந்து 6.2 கோடின்றது ஒரு சாதாரண விஷயம். ஆனால் ஒரு விஷயத்தை நீங்க இதுல புலப்படுறதை பார்க்கணும்.
இந்த விஷயத்துக்கு எதுக்குமே rajinikanth சம்பந்தம் இல்லாத மாதிரி தான் அவரோட ட்ராக் இருக்கும். அப்ப வெளி உலகத்தில் Rajini லதா ரஜினிகாந்தும் ஒன்றாக இருக்கிறார்கள், உள்ளுக்குள்ள நிர்வாக திறன்ல அந்த மாதிரி ஒன்றாக செயல்படுகிறார்களா அப்படின்னு ஒரு கேள்வி எழுதா இல்லையா? ஏன்னா rajinikanth வந்து இன்னைக்கு ஒரு யோக நிலையை போயிட்டு அவர் ஞானி மாதிரி ஆயிட்டாரு. அவர் எந்த இதுவுமே எந்த பணம் பாட்டு பஸ் இல்ல. ஏற்கனவே சொல்லிட்டார், நான் அளவிடாத புகழ் அடைஞ்சிட்டேன், அளவிடாத பணத்தை சம்பாதிச்சிட்டேன், அளவிடாத பதவி கிட்டையும் போயிட்டேன், அளவிடாத விருதுகளை வாங்கிட்டேன், இருந்தாலும் என் மனது வந்து நிம்மதியை தேடி அலைகிறது, ஆனா என்கிட்ட நிம்மதி இல்லைன்னு சொல்லி கூட அவர் பதிவிட்டிருக்காரு. அப்ப நான் சொன்ன இந்த சர்ச்சைகள் எல்லாம் பாருங்க, வீட்டுல திருடி போனதாகட்டும், ராகவேந்திரா கல்யாணம் பண்றதுக்கு வந்து வரி கட்டாதாகட்டும், ஆசிரமம் இந்த பள்ளிக்கூடத்தை காலி பண்ற சொல்லதாகட்டும், கஸ்தூரி ராஜா rajinikanth சம்பந்தின்றதுல வர பிரச்சனையாகட்டும், இந்த எந்த பிரச்சனைக்கும் rajinikanth இதுவரை வாய் திறந்து பதில் சொல்லவில்லை. தன்னுடைய மனைவியை வந்து பிடிவாரண்டு கொடுத்ததுக்கும் அவர்கள் நீதியின் பக்கம் நீதி வெல்லும், நாங்கள் வந்து கப்பல் கட்டுறோம், என் மகளுக்காக வாங்கிய கடனுக்கு நாங்கள் அடைக்க போறேன், நாங்கள் வந்து எல்லாத்துக்கும் வந்து மேலானவர்கள், நாங்க வந்து இந்த பணத்துக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன பணத்துக்குலாம் ஆசைப்பட மாட்டோம், எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லாதப்ப நம்ம என்ன நினைக்கிறோம்னா, நிர்வாகத்துல rajinikanth எதுவுமே தலையிடுறதில்லை, அவர் வேலை நடிக்கிறது, காசு சம்பாரிச்சு வீட்டுக்கு கொடுக்கறது, அதோட போறது, இந்த மாதிரி சர்ச்சைக்கான எல்லா விஷயங்களையும் லதா ரஜினிகாந்தும் அவர் குடும்பம் தான் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி விஷயம் வந்து ரஜினியோட புகழுக்கு ஒரு மங்கலை ஏற்படுத்தும், ரஜினியோடைய வளர்ச்சியை அது தடுக்கும். ரஜினியை வந்து எதிர்காலத்துல ஏதாவது வரணும்னு ஆசைப்பட்டப்ப இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பட்டியலிடுவாங்க. என்னங்க உங்க குடும்பத்திலே இவ்வளவு பிரச்சனை இருக்கு, நீங்க என்னங்க எப்படி பண்ணணும்னு ஆசைப்படுறீங்கன்ற ஒரு விஷயத்தையும் முன் வைப்பாங்க. சோ நம்ம என்ன சொல்ல வரோம், ஒரு 6.5 கோடி இப்ப வந்து ஒருத்தர் நீங்க கடன் வாங்குறீங்க, அந்த கடனை ஒருத்தர் கொடுக்க முடியல, ஆட்டோமேட்டிக்கா கேரண்டர் தேடி தான் வருவான். இது உயர்வு இயல்பு தான். அவன் கொடுக்க முடியல, நீங்க கொடுங்க, இல்ல 2 பேர் ஜெயிலுக்கு போகணும்னு அவன் கேஸ் போட்டிருக்கான். 8 வருஷமா இதுக்கு நான் சொல்யூஷன் தராம நான் கோர்ட்டு படி ஏறி ஏறி வந்து இதற்கான பிரஸ் மீட்டை நான் பண்ணிக்கிட்டே இருப்பேன்னு சொல்லி ஒரு கோர்ட்டே பிரிவாண்டு கொடுக்குற அளவுக்கு இந்த பிரச்சனையை வளர்த்ததுனால இப்பொழுது ரஜினி கவனத்துக்கு அதை சென்று வைக்கிறதா இல்லையான்னு தெரியல. ஆனா லதா rajinikanth நேற்று பேட்டியில என்ன சொல்றாங்க, ரஜினி வந்து நியாயம் பக்கம் தான் இருப்பாரு, நீதி பக்கம் தான் இருப்பாரு, பணம் எங்களுக்கு ஒரு பொருட்டல்ல, நாங்கள் கொடுக்க வேண்டியதில்லை, அதனால நாங்க கொடுக்க மாட்டோம்னாலும் ரஜினின்ற ஒரு புகழ் வெளிச்சத்துல நீ தாதா சாஹிப் பால்கே விருது வாங்கின ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையாளரா ரஜினியை வந்து தூக்கி பிடிக்கிற நேரத்துல எதிர்காலத்துல அரசியலுக்கு வந்தா தமிழ்நாட்டு முதலமைச்சராக போறாரு அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கிற நேரத்துல இந்த மாதிரி சின்ன சின்ன சர்ச்சைகள் ரஜினியோடைய புகழுடைய வெளிச்சத்தை மங்க செய்யும், ரஜினியோடைய ஆர்ப்பாட்டமான வெற்றியை வந்து மழுங்கடிக்க செய்யும். இதை தவிர்க்கணும். இந்த முக்காடு போட்டு போய் அரசியல்வாதிகள் ஜெயிலுக்கு போற மாதிரி இந்த மாதிரி விஷயத்தை சொல்லிட்டு வெளியில வந்து அதுக்கு சப்பக்கட்டு கட்டுறதை யாருமே ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. உங்கள்கிட்ட பணம் இல்லைன்னா அது பிரச்சனையே இல்லை. இவ்வளவு பணங்கள் நீங்க வைத்திருக்கப்ப ஒண்ணு அந்த கேஸை முடிக்கணும், இல்ல அதற்கான சொல்யூஷன் பார்க்கணும். அதை விட்டு விட்டு இது மாதிரி இழுத்தீங்கன்னா அப்ப கேரண்டரா சைன் பண்ணவும் சும்மா இருப்பானா, அவன் லீகலா பேப்பர் வச்சிருக்கான், அவன் அந்த மாதிரி பிரச்சனையை முன் வைக்கிறான். சோ ஒரு விஷயத்தை பத்தி தெளிவாக லதா rajinikanth அவர்களும் குடும்பத்தாரும் புரிஞ்சுக்கணும். ரஜினி கிட்ட வந்து மிகப்பெரிய ஒரு செல்வம் இருக்கிறப்ப அந்த செல்வத்தை வைத்து ரஜினிக்கு புகழ் சேர்க்கும் முறையா ரஜினியுடைய புகழுக்கு இழுக்கு வர மாதிரி இந்த மாதிரி செயல்களில் ஈடுபட்டீங்கன்னா கண்டிப்பா நம்ம நிறைய பேர் வந்து ரஜினி மேல், latha rajinikanth மேல் இருக்கிற கோபத்தை ரஜினியுடைய படத்தினுடைய வெற்றியில வந்து காட்டினாலும் காட்டுவாங்க. மீண்டும் நல்ல நிகழ்வு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.